வணக்கம் நண்பர்களே, இப்பொழுது வார ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். 10ஆம் தேதி நவம்பர் தொடங்கி 15 வரை ஒரு பலன்களாக பார்க்கலாம். 16ஆம் தேதி சூரியனுடைய மாற்றம் இருக்கிறது. தமிழ் மாதத்தில் கார்த்திகை மாதம் தொடங்கக்கூடிய நிலையில் இந்த 5 நாட்களுக்குடைய தனித்துவமாக சில விஷயங்களுக்கு 12 ராசிகளுக்கும் பலன்களை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பதிவாக இது இருக்கிறது. ஆனால் இந்த பதிவு முதல் பகுதியாக காலச்சக்கரத்தின் 6 ராசிகளுக்குடைய பலன்களாக இங்கே நம்ம பார்க்கலாம். முக்கியமாக இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த நட்சத்திர மாற்றங்களும் கிரகத்தினுடைய சார மாற்றங்களும் கிரக மாற்றங்களும் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆல்ரெடி செவ்வாய் கிரகத்திற்கு திரிகோணமாக விருச்சிகம் வரக்கூடிய நிலை இருக்கிறது. கடக ராசியில் செவ்வாய் இருக்கக்கூடியது. சனியுடைய பூச நட்சத்திரத்தில் இருப்பதும், இதற்கு முன்னர் அதே சனியுடைய மற்றொரு நட்சத்திரமாகிய செவ்வாய்க்கு திரிகோணமாகிய மற்றொரு வாட்டர் சைனாக இருக்கக்கூடிய விருச்சிகத்தில் அனுஷத்தில் சுக்கிரன் இருந்தார். இந்த வாரம் நம்ம பலன்களை பார்க்கக்கூடிய இந்த 10ஆம் தேதி சுக்கிரன் தனுசு ராசிக்கு மாறி இருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. ஆனால் சுக்கிரனுக்கு பதிலாக சனியுடைய அனுஷத்தில் புதன் கிரகம் திரிகோணமாக செவ்வாயோடு இருக்கிறார். இந்த இரண்டு கிரகங்களும் டெட்லியஸ்ட் எனிமீஸ் அப்படிங்கிறது இந்த வாரத்திற்குரிய ஒரு சிக்னிபிகன்ஸாக அமைகிறதுன்னு சொல்லலாம். ஆல்ரெடி ராகு கிரகமும் இதற்கு திரிகோணமாக மீன ராசியாகிய மற்றொரு ஜலராசியில் அவரும் சனியுடைய உத்திரட்டாதியில் செல்வது ஏதோ ஒரு வகையில் சனியுடைய ஆளுமையை இந்த வாரமும் ஒரு கிரகங்கள் தன்னுடைய நிலையை மாற்றி கொடுத்து, ஆனால் சனிக்கு எல்லா பவரையும் கொடுத்த நிலை அப்படின்னு சொல்லலாம். இப்பொழுது நம்ம முதல் 6 ராசிகளாகிய மேஷம் முதல் கன்னி வரை பலன்களை பார்க்கலாம். இந்த 5 நாட்களுக்குடைய பலன்களால் மேஷ ராசிக்கு ராசிநாதன் கடக ராசியில் நீச்சமாக இருந்தாலும் இவர்களுக்கு பணிச்சுமை, இது சம்பந்தமான சில கடின உழைப்பு போன்ற சில நிலைகள் இருப்பது இது மட்டும்தான் தொல்லைன்னு சொல்லலாம். தொழில் ரீதியிலான வளர்ச்சி ரொம்ப நல்ல வருமானத்தை கொடுப்பதற்கு எந்த தடையும் இல்லை. 8இல் இருக்கக்கூடிய புதன் கிரகம் இந்த வாரத்திற்குரிய தனித்துவமாக சனியுடைய நட்சத்திர சாரம் மாறுவது அற்புதமான நன்மைகள். 2 மறைவு ஸ்தானத்திற்குடைய இவர்களுக்கு மேஷத்திற்கு 3 6 கூடிய ஒரு கிரகம் 8இல் இருப்பது அற்புதமான தொழில் வளர்ச்சி, பிரமாதமான ஒரு வருமான ஏற்றம் அப்படின்னே சொல்லலாம். 8இல் இருந்த புதன் ஆல்ரெடி நன்மைகளை கொடுத்தார். இப்ப எக்ஸ்க்ளூசிவாக நட்சத்திரம் மாறி இருப்பது, தொழில் காரகனுடைய நட்சத்திரத்தில் இருப்பது இவர்களுக்கு ஒரு பெரிய யோகமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல நிலை அப்படின்னு சொல்லலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும், தொழில் சார்ந்த வளர்ச்சிகள், உத்தியோகத்தில் அற்புதமான ஒரு லாபமான நிலை, எதிரிகளுடைய தொல்லை தீரக்கூடிய காலகட்டம் மேஷ ராசிக்கு. கோர்ட் கேஸ் போன்றவை சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். திடீர் பிரயாணங்கள் ஏற்படும், வேலையில் வளர்ச்சி முன்னேற்றம். 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் முக்கியமாக இவர்களுக்கு மிகப்பெரிய நன்மை அப்படின்னே சொல்லலாம். மன நிம்மதி ஏற்படும், மனதில் நீண்ட நாள் குழப்பங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். மகிழ்ச்சியான மனநிலை, முக்கியமாக பெண்களுக்கு ஒரு நல்ல ஆடை ஆபரண சேர்க்கை நல்ல பலனை கொடுக்கும். சற்று பொறுமையை கடைபிடிப்பது எல்லாமே நல்ல பலன்கள்.
சுக்கிரன் கிரகம் முதலில் கேதுவுடைய நட்சத்திர சாரம் தாண்டிய பிறகுதான் பலன்களை கொடுக்கும். முக்கியமாக புதனுடைய ஆளுமை இவர்களுக்கு கடன் வாங்குவதில் சற்று கவனம் தேவை. அளவுக்கு அதிகமான கடன்களை தவிர்ப்பது நல்ல பலன்கள். பேச்சில் குடும்ப வாழ்வில் சற்று நிதானம் அப்படிங்கிறது முக்கியமான பலன். அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த பலன்களுடைய முக்கியத்துவம் சுப விரயங்களை தொடர்ச்சியாக காட்டக்கூடிய பலன்களாக இருக்கிறது. முக்கியமாக வீடு வாகனம் தொடர்பான விஷயங்களுக்கு இவர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையுடைய வழியிலிருந்து அற்புதமான லாபம் நன்மை இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. இவர்களுக்கும் தனித்துவமான பணி சம்பந்தமான வளர்ச்சிகள், பணிக்காக திடீரென்று வெளிநாட்டு பிரயாணங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நிலையாக இருக்கும். அதிகமான பல நன்மைகள் இவங்களுக்கு பணியில் ஏற்படும். நீண்ட நாள் பணியில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கும் சொல்லலாம். நினைத்த ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கும்னு சொல்லலாம். பிரயாணங்கள் கிடைக்கும். இந்த மாதிரியான அற்புதமான நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். 5 கூடைய புதன் கிரகம் 7இல் இருப்பது சிலருக்கு குழந்தைகளுடைய அது சனி சாரத்தில் செல்வது அப்படிங்கிற ஒரு இன்டெப்த் பலனை எடுக்கும் பொழுது அந்த சனி கிரகம் வக்கரமாக பாதகஸ்தானத்தோடு இருப்பதனால் உள்ளூர உங்களோட குடும்ப வாழ்வில் குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்காமல் சில ஒரு போராட்டமான நிலையாக இருக்கலாம். நீங்க அவர்களோடு விட்டு கொடுத்து தட்டி கொடுத்தால் ஓரளவிற்கு கண்ட்ரோல் பண்ண முடியும். குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சி தனிப்பட்ட முறையில் வளர்ந்த குழந்தைகளாக உங்களுக்கு இருந்தால் ரிஷபராசி குழந்தைகளுக்கு, ரிஷபராசி நண்பர்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சி, இடமாற்றம், அற்புதமான வெளிநாடு போன்ற பிரயாணங்கள், அதனால் நன்மைகள், இதெல்லாம் நல்ல பலன்கள். ஆனாலும் குடும்ப வாழ்விலும் குழந்தைகளிடமும் ரிஷபராசி நண்பர்கள் விட்டுக் கொடுப்பது ரொம்ப முக்கியமான பலன். ஏனென்றால் குடும்பஸ்தானத்திற்குரிய கிரகமும் இவர்களுக்கு சனிசாரத்தில் இருப்பது, அது பாதகஸ்தானத்தோடு இருப்பது, ஏதோ ஒரு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருப்பது போல தோன்றுகிறது. ஓரளவிற்கு நீங்க கவனமாக இருப்பது, வாக்குவாதம் வந்தால் உடனடியாக சமாதானமாக போவது நல்ல பலன். ஆனால் உத்தியோகம் தொழில் ரீதியிலான அற்புதமான நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஓய்வு சரியாக எடுக்க வேண்டும். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசி நாதன் புதன் கிரகம் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். இவர்களுடைய 6ஆம் வீடாகிய விருச்சிகத்தில் இருப்பது, சனி சாரத்தில் இருப்பது, இது விபரீத ராஜயோகம் அப்படின்னே சொல்லலாம். பணியில் மிகப்பெரிய வளர்ச்சி இவங்களுக்கு ஏற்படும். கடன்களால் ஆதாயம், நீண்ட நாள் கடன்கள் விரும்பிய இடத்தில் இருந்து கிடைக்காமல் தடைப்பட்டிருந்தால் கடன்களுக்கு உரிய தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு கேட்ட தொகை இவங்க கடனாக வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தை காட்ட வேண்டும், அலட்சியம் இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான பலன்கள். முக்கியமாக உங்களுக்கு நரம்பு தொடர்பான சில ஆரோக்கிய பிரச்சனைகளிலும், ஸ்கின் தொடர்பான சில ஆரோக்கிய பிரச்சனைகளிலும், எலும்பு தொடர்பான ஆரோக்கிய பிரச்சனைகளையும் வராமல் பார்த்துக் கொள்வது, உடனடியாக வந்துவிட்டால் அதை சரியாக மருத்துவரிடம் நீங்க ஆலோசனை எடுப்பது நல்ல பலன். கணவன் மனைவி அவ்வப்பொழுது வாக்குவாதம் வந்தாலும் உடனடியாக நீங்க அதை சரி செய்து கொள்ள வேண்டும். மற்றபடி உங்களுக்கு ரொம்ப நல்ல பிரயாணங்கள், யோகம், அற்புதமான தொழில் வளர்ச்சி, விபரீத ராஜயோகம் அப்படின்னு நம்ம முதலிலே சொல்லிட்டோம். காதல் தொடர்பான விஷயங்கள் புதிதாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வருமானால் ரொம்ப கவனம், அதிக நிதானம், புதிய அறிமுகங்களை நம்ப வேண்டாம் அப்படிங்கிறது முக்கியமான பலன். பணியிடத்திலும் பேச்சில் மிதுன ராசி நண்பர்கள் மிக அதிக கவனம். ஆனால் தொழில் வளர்ச்சி ரொம்ப பிரமாதமான ஒரு நல்ல நிலை, அற்புதமான ஒரு யோகமான காலகட்டம். ஆனால் தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இடமாற்றம் அதிக வாய்ப்பு சில நண்பர்களுக்கு ஒரு கிரகத்தின் மூலியமாக காட்டுகிறது. இடமாற்றம் ஏற்பட்டால் நீங்க கண்டிப்பாக எடுத்துக்கொள்வது நல்லது. குடும்பத்தை விட்டுட்டு போறோமே அப்படிலாம் நீங்க யோசிக்க கூடாது. இது ஒரு நல்ல பரிகாரமாக அமையும் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு முக்கியமான பலன். குடும்பத்தில், பணியில், பேச்சில் ரொம்ப நிதானமாக இருக்கணும். அதாவது குடும்ப வாழ்விலும் பேச்சில் கவனம், பணி செய்யக்கூடிய இடத்திலும் பேச்சில் கவனம், சொசைட்டில இருக்கக்கூடிய சோசியலாக நண்பர்களிடமும் வெளிவட்டாரத்திலும் பேச்சில் கவனமாக இருப்பது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஆறாம் வீட்டோடு வாக்குஸ்தானம் தொடர்பாக இருப்பது சற்று பேச்சில் எச்சரிக்கையாக இல்லைன்னா உங்களை தேவையில்லாத ஒரு பிளேம் உங்கள் மேல் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கிறது. ஸோ ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். ஆனால் பணியில் நல்ல வளர்ச்சி, அற்புதமான வருமான உயர்வு, இடமாற்றம், பிரயாணங்கள், வருமான ரொம்ப பிரமாதமான ஏற்றமான காலகட்டம் மிதுன ராசிக்கு. வாழ்க்கை துணைக்காக சில விரயங்களாக இது நடக்கும். நீண்ட நாள் அவங்க கேட்ட ஏதாவது ஒரு பொருளை நீங்க வாங்கி கொடுத்துடலாம். நீங்க ஆண்களாக இருந்தீங்கன்னா உங்க மனைவி கேட்ட விஷயத்தை வாங்கி கொடுத்துட்டீங்கனாலே இந்த விரயம் ஒரு நல்ல சுப விரயமாக உங்களுக்கு மாறிவிடும். அடுத்தது கடகராசிக்கு பார்க்கலாம். கடகராசி நண்பர்களுக்கு முயற்சிகளுக்கு எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. ஆனால் எல்லா விஷயங்களிலும் சற்று பொறுமை, நிதானம் தேவை. சின்ன சின்ன தடைகளுக்கு பிறகு மட்டுமே வெற்றி கிடைக்கும். வெளிநாடு தொடர்பாக வெற்றி, காதல் தொடர்பான விஷயங்களில் வெற்றி, பூர்வீகம் தொடர்பாக, வாழ்க்கை துணை, வருமானம் தொடர்பாக அனைத்து முயற்சிகளுமே கடகராசிக்கு சின்ன சின்ன பொறுமையை சோதித்து அதன் பிறகு வெற்றியான ஒரு பலனாக மாறும். அவசரம் இல்லாமல் பொறுமையாக இருப்பது மிக முக்கியம். அதிர்ஷ்டத்தாலும் இவர்களுக்கு நன்மைகள் அதிகம் ஏற்படும். வெளிநாட்டு பிரயாணங்கள், லாங் டிராவல்ஸ் ஏற்படக்கூடிய சில விஷயங்களாக இந்த பிரயாணங்கள் அமையும். மாணவர்களுக்கு மேல் படிப்பு தொடர்பான நன்மைகள் அதிகம் ஏற்படக்கூடிய நிலை கடகராசி மாணவர்களுக்கு. ஆனாலும் சில மனக்குழப்பம், ஏதோ ஒரு இனம் தெரியாத மனக்குழப்பம் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மனக்குழப்பம் எதனால் இருக்கும் அப்படின்னா, குழந்தைகளுடைய எதிர்காலம் நினைத்து குழந்தைகளுடைய போக்கு கண்டிக்க முடியாத நிலை அப்படிங்கிற நிலையாக இருக்கலாம். தந்தை பற்றிய சில விஷயங்களுக்கான சில மனக்குழப்பம் வந்து நீங்கும். குழந்தைகளிடம் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, தந்தையுடைய ஆரோக்கியத்தை பாதுகாப்பாக ரொம்ப அலட்சியம் இல்லாமல் அவங்களை பார்த்துக் கொள்வது, இதுவுமே இந்த மனக்குழப்பத்திற்கு சரியான தீர்வாக இருக்கும். அடுத்தது சிம்மத்திற்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு இந்த 6 நாட்களுக்குடைய ஒரு எக்ஸ்க்ளூசிவ் பலன்களாக ரொம்ப அதிர்ஷ்டமான நல்ல நிலை. இவங்களோட ராசிநாதன் நீசமாக இருந்தாலும் பஞ்சமாதிபதி இயற்கையான நீசத்திற்கு பங்கம் கொடுக்கக்கூடிய குருவினுடைய பார்வையை பெறுவது, வக்ர குருவாக இருந்து அந்த பார்வையை பெறக்கூடிய ஒரு பலன் போல நம்ம எடுப்பது இவர்களுக்கு ஒரு நல்ல நிலை. திடீர் தனப்பிராப்தி, அற்புதமான லாபம், ஆதாயம், தந்தை வழி பூர்வீக லாபம் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாமே மெட்டீரியல் லாபங்களாக இவர்களுக்கு தனிப்பட்ட வளர்ச்சியாக காட்டுவது முக்கியமான பலன். திருமண வாழ்வில் அந்த குழப்பங்கள் சற்று தொடரக்கூடிய அபாயம் இருப்பது, கவனமாக இருப்பது, வாக்குவாதம் இல்லாமல் பார்த்துக் கொள்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். சிம்ம ராசி நண்பர்கள் ஆரோக்கியத்திலும் அதிக கவனத்தோடு இருப்பது, அலட்சியம் இல்லாமல் இருப்பது ரொம்ப நல்ல பலன்கள். இடமாற்றம் நினைத்த விஷயத்தில் இவங்களுக்கு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும். நீண்ட நாள் இடம் மாறி செல்ல வேண்டும் அப்படின்னு நினைத்தவங்களாக இருந்தாலும் நினைத்தது போன்ற ஒரு இடமாற்றம் இவர்களுக்கு அமையக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பாக இந்த வார கிரகநிலை காட்டுகிறது. வாகனம் மாற்றுவது, வாகனம் புதிதாக வாங்கிக் கொள்வது ரொம்ப அற்புதமான சுகஸ்தான ரீதியிலான நன்மைகள் இவர்களுக்கு நடக்கும். கடல் கடந்து பிரயாணங்கள் உண்டாகக்கூடிய பலன்கள் சிலருக்கு ஏற்படும். சிலர் உத்தியோகத்திற்காக டெம்பரரியாக குடும்பத்தை பிரிந்து செல்லக்கூடிய ஒரு நிலை. கோச்சார நிலையில் ரொம்ப ஹைலைட்டாக தெரிவது முக்கியமான பலன். இதனால் நீங்க இது போன்ற பிரயாணங்கள் சிம்ம ராசிக்கு வந்ததுன்னா தவிர்க்காமல் எடுத்துக்கொள்வது நல்ல நிலையை கொடுக்கும். சிம்ம ராசியுடைய மூத்த சகோதர வகையில் உங்களோட பிரதர்ஸ் சிஸ்டர்ஸாக இருக்கக்கூடியவர்களுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நன்மை அளிக்கும். அவர்களோடு வாக்குவாதமும் இல்லாமல் இருப்பது, ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் அதை கவனித்துக் கொள்ள வேண்டும். தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய ஹெல்த்லையும் இது ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய பலன் அப்படிங்கறத நீங்க புரிந்து கொள்ளலாம். திடீர் குழப்பங்கள் கணவன் மனைவிக்கு இடையே ரிலேஷன்ஷிப் பிரச்சனைகளாக மாறக்கூடிய அபாயம் இருக்கிறது. ரொம்ப கவனமாக நீங்க இருக்க வேண்டிய காலகட்டம் இன்னும் தொடர்கிறது. சிம்ம ராசி நண்பர்களுக்கு பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். ஹெல்த் விஷயங்களிலும் அலட்சியம் இல்லாமல் ஆரோக்கியத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும். என்னென்ன சிம்டம்ஸ் உங்களுக்கு ஏற்படுகிறது உடனடியாக அதை நீங்க சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட்ஸ் எடுப்பதன் மூலியமாக பெரிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம் சிம்ம ராசிக்கு. ஆன் the whole சிம்மத்திற்கு பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம், கௌரவம் ரீதியிலாகவும் நல்ல வளர்ச்சின்னு சொல்லலாம். ஆனால் ஏதோ குடும்ப வாழ்வில் மட்டும் இவர்களுக்கு இந்த ராகு கேது கிரகங்களினாலும் ஒரு தொல்லையான பலன்களாகவே இருக்கிறது. குரு வக்கரமும் இவர்களுக்கு குடும்பஸ்தானத்திற்கு பாதகமாக அமைந்திருப்பதும், சனி வக்கரமும் இவர்களுக்கு குடும்ப ஏழாம் வீட்டுடைய பலத்தை குறைப்பதும் ரொம்ப முக்கியமான ஒரு கிரக நிலை. ஆல்மோஸ்ட் 3 கிரகங்களுமே ராகு கேது கிரகங்களுடைய ஒரு ஆக்சஸ் எடுத்துக்கொண்டாலும், சனி கிரகம்னு எடுத்துக்கொண்டாலும் அண்ட் குரு கிரகம், 3 கிரகங்களுமே சிம்மத்திற்கு திருமண வாழ்வை சேலஞ்ச் பண்ணுவது போல இருப்பதனால் நம்ம அனுசரித்து செல்ல நினைத்து விட்டால் கிரகங்களால் கூட ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கறத நம்ம புரிந்து கொள்ளலாம். அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கும் சற்று கவனமான பலன்களாகவே இருக்கிறது. இவர்களுக்கும் சனி கிரகம் 5இல் இருப்பது, வக்கர நிலையாக இருப்பது, அது 6இல் இருந்தாலும் 5இல் இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஒன்று குழந்தைகளோடு போராட்டமான நிலையாக வரக்கூடிய பலனாக இருக்கும், இல்லைன்னா பணிச்சுமையினால் ஏதோ ஒரு மன உளைச்சலாக இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். திருமண வாழ்வை சேலஞ்ச் பண்ணக்கூடிய பலனாக ஆறில் இருக்கக்கூடிய சனியாக நம்ம பலன் எடுத்தால் திருமண வாழ்க்கைக்கு பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய பலனாக வரும். குரு வக்கரமும் இவர்களுக்கு தந்தையோடு இருக்கக்கூடிய போராட்டம், தந்தையுடைய ஆரோக்கிய பிரச்சனைக்காக சில ஒரு டஃப்பான காலகட்டமாக இருக்கலாம். இவர்களுக்கு குழந்தைகளோடு இருக்கக்கூடிய ஒரு போராட்டம் அப்படின்னா குழந்தைகள் உங்களோடு பேச்சை கேட்காமல் இருக்கலாம், இல்ல குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஏக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் சீரியஸாக இருக்கிறவங்களுக்கு நடக்கலாம். இந்த காரகா கிரகம் மறைந்திருப்பது போன்ற அந்த வக்ர நிலை இந்த பலனை சொல்வதற்கு நமக்கு ஏதுவாக இருக்கிறது அப்படிங்கறத பேசிக்ஸ் தெரிந்தவர்கள் புரிந்து கொள்ளலாம். மேலும் ரொம்ப தனிப்பட்ட பலன்களாக நம்ம கன்னிக்கு சொல்லும் பொழுது வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நீச்ச சூரியனை அஷ்டமஸ்தானத்தில் வக்கரமாக இருக்கக்கூடிய குரு பார்ப்பதனால் இது எந்த விதத்திலுமே வாக்குஸ்தானத்திற்கு ஒரு ரிலீஃப் இல்லாதது. நீங்க ரொம்ப கவனமாக பேசாமல் இருப்பதை நீங்க சூஸ் பண்ணுவது ரொம்ப நல்ல நிலையாக இருக்கும். அனாவசியமாக பேச்சை எங்குமே நீங்க பேசாமல் இருப்பது குடும்ப வாழ்விலும் நல்ல நிலை கொடுக்கும், வெளிவட்டாரத்திலும் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும், பணியிலும் ரொம்ப முக்கியமான ஒரு நன்மையான பலனை உங்களுக்கு கொடுக்கும். ராசிநாதன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார் சொன்னால், மூன்றாம் வீட்டில் இருக்கிறார்னு சொன்னாலும் சனி சாரத்தில் செல்வது அப்படிங்கிறது பூர்வீகம் தொடர்பான பெரிய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. 5க்கு பாதக வீடாக விருச்சிகம் வரக்கூடிய நிலையினால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பூர்வீகத்தில் பெரிய குழப்பம் வந்தால் அமைதியாக நீங்க வார்த்தைகளை விடாமல் பொறுமையாக கையாள வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான பலன்கள். மேலும் புதிதாக முயற்சிகள் நீங்க எதுவாக இந்த காலகட்டத்தில் எடுத்தாலும் ரொம்ப நிதானமாக அவசரம் இல்லாமல் அதை கையாள்வது நல்ல பலன்களை கொடுக்கும். ஓவர் கான்பிடன்ஸ் இருக்க வேண்டாம். சோ கிரகங்கள் எல்லாமே கொஞ்சம் நமக்கு சாதகம் இல்லாத நிலையில் இருப்பதை கன்னிராசி மறக்க வேண்டாம். ஸ்பௌஸுடைய ஹெல்த்லையும் கவனம் தேவை, மன ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் தேவை. புதிய வேலைக்கு சேரக்கூடிய நண்பர்களாக கன்னிராசியில் இந்த ஒரு ஆறு நாட்களில் நீங்க இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் நீங்க நெகோஷியேட் பண்ணும் பொழுது, பேக்கேஜ் நெகோஷியேட் பண்ணும் பொழுது, இல்ல நீங்க அந்த மீட்டிங்ஸ் அந்த இன்டர்வியூ ரவுண்ட்ஸ் எல்லாம் நீங்க கிளியர் பண்ணும் பொழுது கொஞ்சம் நீங்க அமைதியாக சட்டிலாக பேசுவது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக வேலையை விடாமல் இருப்பது இந்த காலகட்டத்தில் முக்கியமான பலன். ஆல்ரெடி வேலையை விட்டவர்கள் இன்டர்வியூஸ்ல நீங்க ரொம்ப அமைதியாக கொஞ்சம் லோ லையிங்காக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. நம்மளுடைய அனுபவங்கள் மிகப்பெரிய அனுபவங்களாக இருந்தாலும் இப்பொழுது நமக்கு கிரகநிலை சரியில்லை அப்படிங்கறத உணர்ந்து விட்டால் நாள் செய்வதை நல்லவன் செய்ய முடியாது அப்படின்னு ஜோதிடத்தில் ரொம்ப ஒரு பழமொழி அற்புதமாக நான் ரியலைஸ் பண்ணி அதை உணர்ந்ததுண்டு. அதை நீங்க கன்னிராசி நண்பர்களுக்கு இப்பொழுது சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சோ எல்லாமே கடந்து விடும் அப்படிங்கறத நீங்க மறக்கக்கூடாது. இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டு நீங்க எனர்ஜைஸ் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு நான் சொல்ல நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே. இதுதான் இந்த 6 நாட்கள் கூடிய பலன்களாக முதல் 6 ராசிகளுக்கு நம்ம பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் செகண்ட் ஹாஃப் ராசிகளுக்கு உடைய பலன்களை இதே 6 நாட்களுக்கு விரைவில் பார்க்கலாம்.